வணக்கம் நேயர்களே, இன்று எட்டு சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். தவறான கண் ஆய்வால் ஓட்டுநர் உரிமம் இழப்பு. சிறைகளில் கடும் இடநெருக்கடி. நோர்வே பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்கிறது. இனி விரிவான செய்திகள். நோர்வேயில் பயன்படுத்தப்படும் கண் பார்வை ஆய்வு சீன்ஸ்ஃபெல்ட் டெஸ்ட் முறையற்றது என புதிய புலனாய்வு வெளிப்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக நூற்றுக்கணக்கானோரின் உரிமம் தவறாக பறிக்கப்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அரசு இப்போது விதிமுறையை மாற்ற ஆராய்கிறது. சிறைகளில் கடும் இடநெருக்கடி. நோர்வேயில் பாதுகாப்பு காவல் தண்டனை ஃபோர்ஸ்வார்ஸ் டொம்த் பெற்றோர் எண்ணிக்கை பத்தொன்பது விழுக்காடு அதிகரித்துள்ளதால் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டு முன்னூற்றி முப்பத்தி ஆறு பேர் சிறை செல்ல வெளியில் காத்திருக்கின்றனர். மேலும் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் உசாவலுக்காக விசாரணைக்காக மட்டுமே சிறையில் வைக்கப்பட்டுள்ளது அதிகாரிகள் இடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. நோர்வே பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்கிறது. நோர்வே தொடக்கப்பள்ளி வகுப்புகளில் பதினைந்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும் என்ற விதிமுறையை இருநூற்றி நாற்பது பள்ளிகள் பின்பற்றவில்லை என கல்வி இயக்குநரகம் தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழில் அறிமுகமான இந்த ஒழுங்கு இன்னும் முழுமையாக நடைமுறைக்கு வராததால் மாணவர்கள் தனிப்பட்ட கவனத்தை இழக்கும் நிலை தொடர்கிறது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் தமிழ், நம் உணர்வெங்கிலும் தமிழ்.